இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
தற்போது ஃபாஸ்ட் ஃபுட்டை தான் பெரும்பாலானோர் சாப்பிடுகின்றனர். தினமும் பழங்கள், காய்கறிகளை சாப்பிடுகிறோமோ இல்லையோ, ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை தவறாமல் சாப்பிடுகிறோம். மேலும் நாம் சாப்பிடும் சில உணவுகள் மெதுவாக நம்மை அழித்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரிவதில்லை. அப்படியே தெரிந்தாலும் ஒருமுறைதான் அல்லது சிறிதுதான் என்று கூறிக்கொண்டு நம்மில் பலர் ஆரோக்கியமற்ற உணவுகளை உட்கொண்டு வருகிறோம். இங்கு அப்படிப்பட்ட சில மோசமான உணவுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அந்த உணவுகள் என்னவென்று தெரிந்து கொண்டு அவற்றை தவிர்த்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பீட்சா ஆரோக்கியமற்றது என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இருப்பினும் நிறைய மக்கள் அந்த பீட்சாவை மாதத்திற்கு ஒரு முறையாவது சுவைத்து விடுகிறார்கள். அதிலும் அலுவலகம் மற்றும் காலேஜ் செல்பவர்களை எடுத்துக்கொண்டால் வாரத்திற்கு ஒரு முறை பீட்சா சுவைத்து விடுகிறார்கள். பீட்சாவில் கெட்ட கொழுப்புகள், ஸ்டார்ச் மற்றும் இதர சர்க்கரைகள் நிறைந்துள்ளன. இவை ஆரோக்கியத்தை மெதுவாக அழித்து நாளடைவில் இறப்பை சந்திக்க வைத்துவிடும். Butter popcorn பொழுதுபோக்கிற்காக வாரத்திற்கு ஒரு முறை விடுமுறை நாளில் திரைப்படம் காண தியேட்டர் செல்வோம். அப்படி திரைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது பலருக்கும் ஸ்நாக்ஸாக பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த பாப்கார்ன் உடல் ஆரோக்கியத்திற்கு உலை வைத்துக் கொண்டிருக்கிறது. கொழுப்பு மிக்க பால் உடலுக்கு ஆரோக்கியமானதுதான். ஆனால் கொழுப்பு நிறைந்த பாலை குடித்தால் அதில் உள்ள சேச்சுரேட்டட் கொழுப்புகள் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரித்துவிடும். எனவே பால் குடிப்பதாக இருந்தால் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை குடியுங்கள். கடைகளில் விற்கப்படும் பிரெட். பேக்கரியில் விற்கப்படும் பிரெட்களில் சர்க்கரை, கொழுப்பு மற்றும் பதப்படுத்தும் உட்பொருட்கள் நிறைந்துள்ளன. இவை இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்றவற்றுடன் நேரடியாக தொடர்பு கொண்டது. ஆகவே இம்மாதிரியான உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடுவதை தவிர்த்திடுங்கள். தற்போது நிறைய பேர் ஐஸ்கிரீமிற்கு அடிமையாக உள்ளனர். ஆனால் உணவுப் பொருட்களிலேயே ஐஸ்கிரீம் மிகவும் மோசமானது. இதில் சர்க்கரை அதிகமாகவும் கொழுப்புகள் ஏராளமான அளவிலும் உள்ளன. எனவே இதனை உட்கொண்டால் உடல் பருமன் அதிகரிப்பதோடு இதர பிரச்சனைகளையும் பரிசாக பெறக்கூடும். சோடா பானங்களை அமெரிக்கர்கள் மட்டுமின்றி இந்தியர்களும் விரும்பி பருகுகின்றனர். இந்த பானங்களில் கலோரிகள் சர்க்கரை வடிவில் உள்ளன. இதனால் சர்க்கரை நோயின் அபாயம் அதிகம் உள்ளது. அதே சமயம் இதில் அசிடிக் அதிகம் உள்ளதால் இதன் காரணமாக தொடர்ச்சியாக இதனை பருகினால் இன்னும் மோசமான உடல்நல பிரச்சனைகளால் அவஸ்தைப்படக்கூடும். உருளைக்கிழங்கு சிப்ஸ் கலோரிகள், ஸ்டார்ச், கொழுப்புகள் மற்றும் புற்றுநோய்க்கு காரணமான உட்பொருட்களுடன் தொடர்பு கொண்டுள்ளது. எனவே உருளைக்கிழங்கு சிப்ஸை விரும்பி சாப்பிடுவர்களானால் முதலில் அதை தவிர்த்து விடுங்கள். டோனட்ஸ் நிறைய பேர் விரும்பி சாப்பிடும் சர்க்கரை அதிகம் நிறைந்த மோசமான உணவுப் பொருள். அதோடு அதில் சேச்சுரேட்டட் கொழுப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் ஒரு டோனட்ஸில் சுமார் நானூறு கலோரிகள் உள்ளது.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.